திருப்பி திருப்பி பாரு, பூட்டி போட்டு திருப்பி.
இப்படி கேட்கிறேன். என்ன புதுமா வந்த உள்ளுக்கு வாங்கோ.
ஓ ஓ
ஓ ஓகே.
கொத்து வேண்டிட்டு இருக்கிறோம் கடையில். Ammamma வீட்டை கிடந்த சொட்டு சொட்டு காசுகளை
பிடி பிடி. ஓகே, வணக்கம் மக்களே, நான் தான் உங்களோட கலெக்ஷன். நான் நல்லா இருக்கிறேன், நீங்களும் நல்லா இருக்கேன் நம்புறேன். இன்றைக்கு என்ன வீடியோ இங்கே பார்க்க போறீங்கன்னா, இன்றைக்கு ஒரு ஆளை போய் நாங்கள் கடத்தி கொண்டு வர போகிறோம் எங்களோட வீட்டை. ஆறுன்றது உங்களுக்கு பேருந்து தான் சொல்லுவோம். இப்போ என்னத்துக்காக வேண்டி நாங்கள் கடத்த போகிறோம்டா, எங்களோட வீட்டை வந்து அந்த ஆளை கொண்டு வந்து தங்க விட போகிறோம். என்னண்டா உங்களோட வீட்டை இருந்து இங்கே கூட்டி கொண்டு வர போகிறோம் தெரியும்.
ஓ
அன்ற மாதிரி வீடியோ எடுக்க போகிறோம்.
வேன் எடுக்கிறார். ஆ ஓகே ஓகே.
விளங்குது? அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னு சொல்லுங்க. அப்போ என்ன செய்யணும்?
ஆ கூட்டி கொண்டு வர
எங்களோட வேலைக்கு நீங்கள் நிற்கிறத காட்டக்கூடாது வீடியோவில்.
உங்களோட நிற்கிற காட்டப்படும்.
ஓ, இப்போ வீடியோவில் நீங்கள் காட்டக்கூடாது. நாங்கள் நீங்கள் நிற்கிறீங்க வந்து இப்போ நாங்கள் கதைச்சு கொண்டு இருக்கீங்க, உள்ளே வரக்கூடாது.
ஓகே ஓகே. எங்கே அங்கே?
இப்போ நாங்கள் போக போகிறோம் இல்லை, உங்களை ஏற்ற போக போகிறோம் வாங்க.
ஓ
நீங்கள் இப்போ எங்களோட இல்லாமல் தான் நாங்கள் வீடியோட கதைக்க போகிறோம்.
கலை
அப்போ நான் அங்கே தான் வந்து நான் உங்களை மீட் பண்ண போகிறோம் வீட்டை.
நான் இந்த விட்டு ஏன் அங்கே போகிறீர்கள்?
ஓ
வீட்டுக்கு உள்ளுக்க போய் கதவு தட்ட திறந்து வர வேணும்.
ஆ தொடர்ந்து வர்ற நடிக்கணும் சரியே. இப்போ விஜயோட உங்களுக்கு நடிக்கிறதுக்காக வேண்டி ஒரு பேட்டி எடுக்கிறேன்.
புது விசியோட நான்
ஓ ஓ விஜய், ஓ இப்போ அப்படியே நில்லுங்க சரி.
சேர்ந்து நடிக்க இப்ப ஒரு இது நடிக்கிறாரு நடிக்கிறேன்னு செக் பண்ணி பார்க்க.
அதில் இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னா, நாங்கள் Ammamma விட்ட தான் போக போகிறோம். உங்களுக்கு இப்பயே சொல்கிறோம், Ammamma-வ கூட்டிக் கொண்டு வர போகிறோம். வருவாவோ வர மாட்டாவோன்னு எங்களுக்கு தெரியாது. ஆனாலும் நம்புறேன் வருவாண்டு. சில வேளை நல்ல பேச்சம்பளும்
Ammamma கூட்டிக் கொண்டு வந்து இங்கே இருக்கிற அப்புறம் இப்போ போகிற இடத்துல எப்படியும் பெரிய ஃபைட்டு நடக்கலாம். ம் ம்
சண்டைகள் நடக்கலாம், சம்பவங்கள் நடக்கலாம், நிறைய பிரச்சனைகள் நடக்கும்.
ம்
நீங்கள் எல்லாத்தையும் எதிர்பார்த்து கொண்டு இவ்வளோ காலம் சொல்லுவா. அப்போ Ammamma அங்கே போய்
Ammamma 28 வருஷம்.
இல்லை அங்கே போய் நான் தெரிஞ்சு நான் வந்து 9-10 வரையுமா அங்கே இருக்கிறேன். அதுக்கு முதலும் 10 வரியத்துக்கிட்டான் இருப்பார்.
ம்
எப்படியும் ஒரு 18-19 வரியத்துக்கு மேலே அங்கே இருக்கிறா.
ம்
அந்த 18-19 வரியத்தை விட பிராண்ட் நீங்கள் மியூசியத்துக்கு வைக்கக்கூடிய சாமான் எல்லாமே அங்கே இருக்கும்.
ம்
21 வரியமாக இருக்கிறாவாம். அவ்வளோ சாமான் அங்கே இருக்குது.
அந்த
அவ்வளோத்தையும் இன்றைக்கு கிளியர் பண்ணி கொண்டு வர வேணும்.
அந்த ரூமில் Ammamma இல்லை, சாமான் தான் இருக்குது.
போய் சாமான்கள் எடுத்துக்கொண்டு வருவோம். என்ன மாதிரின்றது உங்களுக்கு இந்த வீடியோவில் ஃபுல்லாக காட்டுறோம். மறக்காமல் நீங்கள் சேனல் என்ன பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணணும். அதை விட Ammamma நடிப்பு திறமையில உங்களுக்கு இந்த முறை காட்ட போகிறோம். உண்மையாக சொல்ல வேணுமெண்டா Ammamma எங்களோட 5 நாளாக இருக்கிறா. 5 நாளைக்கு மேலே கொண்டு வந்து இருத்தி பார்த்தேன் நான். என்னண்டா அவ செட் ஆகுது என்ன நோம்பில் ஒரு டாமையும் போய் 2 நாள் 3 நாள் மேலே இருக்க மாட்டா. கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுற தன்மை இருக்குது.
ம்
இந்த முறை ஓகே இருக்குது. இப்போ Ammamma-வ வீட்டை நாங்கள் போய் எல்லாத்தையும் எடுத்து கொண்டு. ஓ, நீங்க கமராக்க வரக்கூடாது.
ஓகே ஊட்டி.
நீங்க இப்ப நடிக்கிறீங்க. நீங்க நாங்கள் கமராக்க நிக்க போறோம்.
நாடகம் நடிக்கிறேன்.
ஓ, நீங்க கமராக்க வந்து கதைக்க கூடாது.
நாடகம் நடிக்க போறேன், நாடகம் போறேன்.
நானும் நடிக்க கூடாது. இப்ப காருக்குள்ள வரைக்கும் நீங்க நிக்க கூடாது.
நான் நிக்கல.
ஓகே, இப்ப பாத்தீங்கன்னா Ammamma-வ ஃப்ராங்க் பண்ண போறோம். ஒன்றும் தெரியாத மாதிரி ஆளை கூட்டி கொண்டு போக போறோம். ஏன்டா அவாக்கு அந்த நடிக்கிற திறமை கொஞ்சம் கிடக்கிற மாதிரி நாங்கள் பார்த்துருக்குறோம். அதால தான் இப்போ ஒரு ஃப்ராங்க் பண்ண போகிறோம். அம்மம்மா எங்கூட 5 நாளைக்கு மேலே இருந்துட்டா இப்போ ஓகேண்டால நாங்கள் அவள் அந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணினதால நாங்கள் இப்போ அம்மம்மான்ற வீடு இன்றைக்கு கிளியர் பண்ண போகிறோம். நிறைய ஜாமான் அப்படியே வீட்டையே வைக்க போகிறோம். போய் உங்களுக்கு காட்டுறோம். இப்போ காருக்கு எல்லாம் போயிருக்க ஆளை கொண்டும் என்னென்னு தெரியாமல் தான் போக போகிறா.
சும்மா
பின்னால் அந்த கதைக்கிறா அவங்க என்ன சொல்கிறேன் எவ்வளோங்காது. ஓகே, நாங்கள் வலிக்கிடுவோம் அப்படியே.
அம்மம்மா நீங்க இருக்கிறது தெரிய கூட அந்த இதுக்கு ஒளிச்சிருக்கும்.
இப்போ எங்கே வந்த நீங்கள் எதுக்கு இல்லை ஒளிச்சல் இருக்க சொன்னாங்க.
அதுதான்
நீ பார்த்து விட்டால் வெண்ணிலாவே, புது ஞானிகள் போல் இருப்பதென்ன வெண்ணிலாவே, வெண்ணிலவே வெண்ணிலவே.
அவன் என்ன வீட்டை இருக்க ஓகே எங்கட வீட்டை
ஓகே,
அம்மம்மா
ஒரு ஒரு டயலாக் ஒன்று சொல்லுவான். அப்போ நான் அடிச்சா தாங்க மாட்டேன், 4 மாசம் தூங்க மாட்டேன்.
தூங்க மாட்டேன்.
தூங்க மாட்டேன்.
அது தெரியும் அவனுக்கு.
நான் அடிச்சா தாங்க மாட்டேன், 4 மாசம் தூங்க மாட்டேன்.
ஆள் விஜயன்ற ரசிக.
ஏன் அப்படித்தான் அடிச்ச அடி.
அப்ப
கண்ணுக்கொரு வண்ணக்கிளி, காதுக்கொரு தானக்கிளி, தத்தி தவறும் தங்கக்கிளியே நீ யாதி என்ன மோசமா.
இப்ப எங்க போறீங்கன்னு தெரியுமே. இப்ப எங்க போறீங்க?
நாங்களும் சிந்து விட்ட போறோம்.
உங்களோட பட்டியல போறோம். சிந்தக்கா இப்ப படுத்திருப்பான் 8 மணி 9 மணி படுத்து விடணும் அவன்.
அவளை அடிக்காம
அம்மம்மா ஒரு ஆட்டமாடுங்க, ஆடு வந்துருக்கு.
ஆடு வந்திருக்குது, மாடு வர இல்லை, மாடு புல்லு தின்னுகிறது, ஆடு வர இல்லை, ஆளும் வர இல்லை, ஆளும் வர இல்லை, ஆக்களும் வர இல்லை.
எனக்கு ஒரு டவுட்டு கேளுங்க. அவன் உங்களை தான் கேட்கிறேன்.
ஓ, என்ன ஊட்டி?
எனக்கு ஒரு டவுட். ஏன் இந்த கார் ரோட்டு ஓடுதல்லோ, ஓடிக்கொண்டிருக்கும் தொடர்ந்து, ஏன் இந்த கார்கள் இப்படி ரஃபிக் ஆகுது?
ஓ ஓ,
அதுதான் எனக்கும் ஒரு பெரிய டவுட்.
என்னது?
ரவிக்கு கார் கூட ரவிக்காது.
ஏன் கார் கூட கார் முன்னுக்கு போற கார் ஓடிக்கொண்டிருந்தா ஓடிக்கொண்டானே இருக்கும்.
அது முன்னுக்கு அந்த லைட் எரியுது, சிக்னல் லைட் எரியுது.
சிக்னல் லைட்டுங்க ஹைவேல சிக்னல் லைட்டு நீங்க அதை கூட்டினீங்க.
கைவேல
அப்ப
அதுதான் நானும் கேட்கிறேன், ஏன் ரஃபிக் ஆகுது?
ஆக்சிடென்ட்டும் இல்லை, ஒன்றும் இல்லை.
எக்ஸிட்டுக்கு லேன் கிடக்குது சைட்ல. ஒரு 2-3 வாரம் எக்ஸிட்டு போகுது.
அந்த லைன்ல சனம் குறைவு.
எனக்கும் ஒரு டவுட்டு, யாருன்னு இருந்தா சொல்லுங்க, அந்த டவுட்டை தீருங்க.
அங்க அங்க பார் வானம் பிடிக்கிறாங்க.
வானம் அப்படியே செவ்வானமாக இருக்கிறது, உங்களுக்கு தெரியாது, இருட்டல் இருக்கிறது.
லைட்டுகள்
ஆமாம்மா இப்ப வந்து விஜயன்ற பாட்டு போட போறேன்.
ஓ ஓ
விஜயன்ற பாட்டுக்கு நீங்க ஆடினா தான் விஜய் உங்களை அந்த நடிப்புக்கு கூட்டிக் கொண்டு போவாரா.
ஆ,
சரி, இந்த பாட்டை கேளுங்க, ஆடணும் சரியா? அந்த பாட்டுக்கு எது
என்ன எடுக்க வந்தோம்?
சரி Ammamma போட்டு வாங்க, போட்டு வாங்க. உன் வீட்டை, உங்களோட வீட்டை கொண்டு வந்து விட்டாச்சு, போயிட்டு வாங்க. ஏன் உங்களோட வீட்டை போறதுக்கு என்ன? உங்களோட வீட்டுக்கு கொண்டு வந்து விட்டாச்சு, நீங்க போயிட்டு வாங்க. உறங்கி.
என்ன குளிருது? அப்போ என்ன மாதிரி இப்போ அம்மா அப்பார்ட்மெண்ட்டில் கடை.
இப்போ Ammamma-வ நடிக்க விடுறதுக்காண்டி அப்போ Ammamma இப்போ மேலே அப்பார்ட்மெண்ட்டுக்கு போய் விட போறா.
ஆ
இப்போ போயிட்டா அவங்க நம்பரும் தெரியாது, லிஃப்ட்டில் ஏறவும் தெரியாது.
ஆ
சரியா? அப்போ என்ன ரணங்களும் தெரியாது. அப்போ நாங்கள் பின்னால் போய் தான் பார்க்கணும். இப்போ லிஃப்ட்டில் ரெண்டு பேரில் பேஸ்மெண்ட்டுக்கே போய் நிற்பா, இல்லாட்டி அடுத்த பில்டிங்கும் தாவி நிற்பா. அப்படி கொத்தாள்.
அவள் 21 வரையுமே இருந்துவாங்க தெரியான்றியோ நீ.
21 வருஷம்
ஒரு காசு பே பண்ணாங்கடா இதுக்கு.
ஏதோ தட்டிக்கொண்டான் இருந்தேன்.
என்ன தெரிய ஆளை கூட்டிக்கொண்டா போகிறோம் வெங்கட விட்ட. ஏன்டா நிறைய நாளாக தனியாக இருக்கிறா. அடுத்தது அவாக்கு எங்களோட இருக்க நார்மலாக விருப்பம். சம்டைம் என்னடா அவாக்கு அந்த அன்கம்ஃபர்டபுளாக இருக்கிறால நாங்கள் கூட்டிக் கொண்டு போயில விழாகாலம். இப்போ தான் கூட்டிக் கொண்டு போகிறதுக்கு ரெடியாக இருக்கும். என்னென்ன அப்பார்ட்மெண்ட் கேன்சல் பண்ணுறன்ற எல்லாமே பெரிதாக எங்களுக்கு தெரியாது. உங்களுக்கு என் கீழே தெரிஞ்சால் மெசேஜ் பண்ணுங்கள். இது ரெகுலர் அப்பார்ட்மெண்ட்டு. நாங்கள் நான் நினைக்கிறேன் அடித்து கதைக்கணும். இப்போ லாங் வீக்கெண்ட் லீவு நாலண்டால நாங்கள் என்ன அடித்து கதைக்கல, பேருந்து கதைப்போம் கொஞ்ச நாளையால். இப்போ பார்த்தோம்டா Ammamma-ன்ற வீட்டில் இருக்கிற சாமான்களை பார்க்க போகிறீங்க. அடுத்தது அம்மா அந்த செய்கிற கூத்துகளையும் காட்ட போகிறோம். ஆளை நடிக்க சொல்லியிருக்கிறேன். இப்போ போய் நடிப்பா. வாங்க பார்ப்போம்.
வா வந்தா
எங்க
ரூமுக்கு ரூம்ல எடுக்க வந்தார்.
நீங்க உங்களை ரூம்ல விட வந்தனாங்க.
இந்த ரூமு தான் போய் நம்ம, அந்த ரூமு தான் போய் நம்ம.
ஓ
மாறு வந்தா
அந்த ரூமு தான் போய்.
சாமான.
ஜே பாய் போட்டு வரேம்மா.
பாய் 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 செல்வம், பாய் செல்வம்.
பாய் அம்மா, வாங்க போவோம். பாய் பாய்.
என்ன சாமான் எடுக்க வாரு?
உங்களோட சாமான் இருக்கிறதுக்கு என்ன லொரி பிடிக்கிறது என்ன?
என்ன எடுக்க போறாங்க பண்ணாங்க சும்மா இருக்கு.
ஓடியா ஓடியாங்க, பூட்டுங்க, லிஃப்டை பூட்டுங்க.
உங்களோட சாமான் எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி லொரி எடுக்கிறதா என்ன எடுப்போம்?
ஒரு சாமானும் இல்லை உங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா 1980 90 80 இல்லை 40ஆம் ஆண்டு சாமானும் வச்சிருப்பா. என்ன ஏன்னா வீட்டுக்காரர்
ம் வீட்டுக்காரர்
வீட்டுக்காரர் எடிச்சாரி கதவை திறக்க மாட்டான். கதை உள்ளே முடி போட்டு போயிருப்பா. இப்ப
வீட்டுக்காரர்
வாங்க வாங்க மச்சான் வாங்க, வழிய பார்த்து போங்க.
இப்படியே வர்றாங்க கூப்பிடுவீங்க.
வாங்க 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 வாங்க.
திருப்பி திருப்பி இல்லை இல்லை பிழைச்சி போடு. திருப்பி திருப்பி முதல்ல இருந்து.
முதல்ல வடிவா தெரியாத மாதிரி கூப்பிடுவேன்.
என்ன செய்ய கேட்கிறாங்க உங்களை?
என்னடா செல்வா?
தெரியாத மாதிரி வாங்க, உள்ள வாங்க. இல்லாட்டி நீங்க எப்படி நாங்க வந்தா கூப்பிடுறோம்.
ஆ ஆ சரி, தெரியாத
குஞ்சு ஓடியா, குஞ்சு ஓடிய.
திருப்பி திருப்பி பாரு, பூட்டி போட்டு திருப்பி.
இப்படி கேட்கிறேன். என்ன புதுமா வந்த உள்ளுக்கு வாங்கோ.
ஓ ஓ
ஓ ஓகே,
பூட்டி லொக்கும் போடுற உள்ளுக்கு.
நீங்க ஜோசிக்கெல்லாம் போயிட்டு இப்படி பண்ண உங்களை ஃபன் பண்ற கவனி மட்டும்தான். நாங்கள் எங்களுக்கு இல்லை கலாய்க்கிறது எங்களுக்கு பிரச்சனை இல்லை. என்ன வீட்டுக்காரர் ஒரு வாரம் ஒரு வாரம் தான்
ம். ஆ.
Ammamma நோமலா இல்லை பண்ணால் என்ன கோபம் வந்தால் அதை விட பண்ணா இருப்பா.
வாங்க வாங்க வாங்க
ஏதோ நாங்கள் வந்தால் தெரிஞ்ச மாதிரி எல்லாம் நீங்க நிக்கிறீங்க.
வா.
அப்படி இப்ப சரி வீட்டுக்கு வந்தா அப்புறம்
நான் போகிறதுக்கு போகிறேன் வச்சுட்டு போகிறேன்.
வீட்டுக்கு வந்தா இப்ப என்ன ஒரு தேத்தனி ஒன்று போட்டு தர்றீங்களே.
வந்தோடனே வாஷ் ரூம் போடுறது.
சரி போறாடா.
இங்க இங்க
இங்க பாருங்க வீடு எப்படி இருக்குன்ட்டு.
வடிவா காட்டுறது அப்படி அகலுக்கு சில்லாதம் காட்டாத. இப்போ என்னன்னா நான் முதல்ல வந்து சின்ன சின்ன வீடுகள் செய்து கொண்டு போனாங்க. என்ன பிரச்சனைன்னா Ammamma இந்த இடத்துக்கு வந்து இவ்வளவு நாள் ஆயிட்டுது. அதால சாமான்கள் நிறைய இருக்குது, நிறைய சாமான்கள் இருக்குது. உண்மையாயே ஒன்றுமே நாங்கள் எடுத்துக்கொண்டு போக போகிறது இல்லை, எல்லாமே விட்டு விட்டு தான் போக போகிறோம். ஏன்னா இது ஒரு கொண்டு போனால் கணக்கு பிரச்சனைகள் வர மாதிரி கிடக்குது. அதால எல்லா சாமான்களும் விட்டுட்டு தான் போக போகிறோம். Ammamma அந்த நடிப்பு எப்படி இருந்தன்றதை கொமெண்ட்ஸில் சொல்லுங்க கீழே. இப்போ வர விட்டு விட்டு சண்டை பிடிக்க போகிறோம். இங்கே வந்தோடனே இதை கிளறி கொட்டுறா காரணம் எனக்கு என்னன்னா அந்த வீட்டில் ஒன்றுமே இருக்கக்கூடாது, எம்டியாக இருக்கணும், ஃப்ரீயாக இருக்கணும்.
ஆனா இது
இப்படி சாமான் இருக்கணும்னா ப்ரெஷர் இருக்குது எனக்கு. அது இன்னும் தெரியாது, சின்னதுலேருந்து அந்த பிரச்சனைகள் இருக்கு. எந்த ரூமையும் நான் ஒழுங்காக வச்சுக்கிறதுல தான். ஆனாலும் என்ன செய்யறது, எல்லாம் நல்ல சாமான்களும் வச்சுக்கிறோம், ஒன்றும் செய்யலாம். இந்த சாரியை பாருங்க, 1992ஆம் ஆண்டு வந்த சாரி.
வேணும்னா சொல்லுங்க தரலாம். புரிய நாலஞ்சு சாமான்களும் பெறும்.
எனக்கு கொய்யா மரத்துக்குள்ள ஊஞ்சல் கட்டி ஆடினான். இப்படி இந்த இப்படி இந்த ரெண்டு பக்கம் கட்டி போட்டு இதுக்குள்ள நடுவில் படுத்திருந்த ஆடைக்கு இப்படி இருக்க சொல்லுங்க. அப்போ அந்த டைம் இல்லை கொக்கை போய் படுத்திருக்க அப்படி ஒரு ஒரு இன்பமான ஒரு டைமாக இருக்கும். அந்த சாரி மாதிரி தான் கிடக்குது இதில் பார்க்க. இதுக்கும் அதே மாதிரி தான் கிடக்கு. சொல்லலாம், இதில் கொண்டு யாருக்கும் கொடுக்கலாம் தானே என்று சொல்லுவீங்க.
ஒரு தரம் வேண்டாம்.
ஒருத்தரும் 2000 அடுத்தது அவ்வளவு கொண்டு செய்கிறதுக்கு டைம் இல்லையும். கனடாவில் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு மணித்தியாலமும் நாங்கள் செதுக்க வேணும்.
இங்கே வா, ஏதோ தூக்கியாரா அதுக்கிடையில.
விடிய 1 மணிலேருந்து நான் படுக்கையில அடி கொண்ட போகிறாங்க.
இந்த இது என்ன சாமான்?
க்ளோஸ் இல்லை ஸ்டைல் மேய்ச்சிட்டு இல்லாமல் வச்சுக்கலாம். அவட
இப்போ வந்து நீங்க ஒரு கட்டம் என்ன ஒரு கட்டம் நடிக்கணும். என்ன நடிக்க போறீங்கன்னா இப்போ களியோட சண்டை பிடிக்கிற மாதிரி களியை பேசுகிற மாதிரி ஒரு கட்டம் நடிக்கணும். சரியோ?
Okay.
Start camera action.
கையோட சண்டை
ஓ
தேவையில்ல குப்பையில சேர்த்து வச்சிருக்கீங்க.
குப்பியாப்பா ஒரு நாள் சொல்லாத
ஓ எவ்வளோ காலம் இந்த சாமானை பண்ணி வச்சுருக்கீங்க?
சும்மா இதாக்கியா என்ன இருக்காது.
இதெல்லாம் 300ஆம் ஆண்டு ஜாமான், 1900ஆம் ஆண்டு ஜாமான் தான் இருக்கும்.
அது என்ன சாமானே போல் தெரியாம வச்சிருப்பா.
உங்களோட வீட்லேயும் இப்படி யாருன்னு இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. உண்மையிலேயே சாமான் சேர்க்காதீங்க, உண்மையாக வேஸ்ட் ஆஃப் மணி. உங்களோட இடம் இதாகும். இப்போ எங்களோட வீட்டை வந்திருக்கிறாங்களும் அதே பிரச்சனை இருக்குது.
நான் வெறுக்கட்டி எடுக்கட்டே அசுவா
நிறைய சாமான்களை நிறைய சாமான் சேர்க்கிற பழக்கங்கள் இருக்குது. இந்த தூள் எல்லாமே நான் தெரிஞ்சு 2-3 வருஷத்து மேல் தூளாக இருக்கும், கலரே மாறிட்டுது.
அடிச்சின வடிக்கிறது அதான்
சரியோ? இப்போ உங்கள்ட்ட 5 ரூபா வந்து நானல்லோ, இப்போ 5 ரூபா பொக்கெட்டுக்கு வச்ச நீங்க
எங்க எவ்வளோடா தண்ணி
இப்போ அந்த 5 ரூபாயை எங்கே ஒளிச்சு வைக்கலுமோ அங்கே கொண்டே வையுங்க, அங்கே காசு வச்சிருப்பீங்க. இது ஒரு வச்சிருக்கா காசு.
ஸ்ரீலங்கா காரண்டா அறிகிறது அடிச்சா இங்கே வைக்கிறோம்.
ஓ இங்கே ஒளிச்சு வைக்கணும்.
வீடு திட்டாம படமாடையில் வைக்க
இப்போ
படமுடியில வைப்பேன்,
படமோட போங்க போங்க எங்கே வைப்பீங்கன்னு பார்ப்போம்.
படமுடிக்கு
படமோட ஏற்கனவே செக்கிங் போவிட்டேன்.
படமாடையில் கிடக்கு வாடா காசு வாடா வாடா
ஆனால் இவா வச்ச இடத்துக்கு நாங்கள் கண்டுபிடிக்கல.
டேய்
படம் வச்சதுல கண்டுபிடிக்க மாட்டேன்.
ம்
தூக்கல அற்புதம் சாமான் நல்ல எல்லாத்தையும் பொறுத்தி அஞ்சு வீட்டு தான் படங்கள் தூக்கினா
ஜ சரி சரி. இப்போ வந்து Ammamma-வ ஒளிச்சு வைக்கிறதுக்கு விட்டாச்சு. எங்கே வைக்கிறானோ அங்கே வச்சா எடுக்கலாம் சாமான. எங்கே வைக்கிறான்னு பார்த்து எடுப்போமே.
குர்ரா
வேற கட்டி வைக்க கம்பி கொண்டாரா?
கம்பி தேவை எங்களுக்கு.
பாய் சொல்லு, வீட்டுக்கு பாய சொல்லுங்க, வடிவா சொல்லுங்க.
லைட்டிங் பாட்டையில் பாய் பாய் பாய்
20 வரையுமா இருந்த வீட்டு கவலை இல்லையே.
பாய் பாய் கவலை தான் இந்த வீடு சாத்தி போடு.
உள்ள போய் பார்த்துட்டு வாங்க.
ஓகே
ஓகே பாய் பாய்.
ஹலோ லைட்டில் போட்டு
அப்பா வருவா டவுன்
அது என்ன பேர் ரெண்டு சாமான்
சாமான் எடுத்து விடு. அப்புறம் அப்படி விட்றா, சாமான் எடுக்க அப்புறம் இந்த வாங்க, வேண்டாம் வாங்க.
லைட்டிங் பாடுறான். பாய் பாய்
யாருக்கு? வீட்டுக்கு.
வீட்டுக்கு ஓகே இந்த சாத்தி வா.
சாத்தி
ராசாத்தி வீட்டுல எத்தனை குப்பையை வச்சுக்கிறீங்க என்ன?
என்ன உந்தி சும்மா இது குட்டி
ம்
இது என்ன தண்ணியா?
துறப்பேன் கொண்டாரா பெயிண்ட்
இது இது புறா இருக்கா நான் கதவுல தட்டி போடுவேன்.
இது 20 வரைக்கும் 10 லட்சம் ரூபா.
ஓகே, பாய் பாய்.
கொஞ்சம் இல்ல
பாத்தியா குட்டி இருக்கிறான், பாத்தியா பாத்தியா, இது பார்க்கத்தான் வந்ததா? உடனே
கழுத்துல போட்டு வச்சுக்கிறீங்க நீங்க தான்.
ஓகே.
ஐயோ பூட்டுற வாடி வைப்பேன் கிட்ட போய்.
ஆ என்னடா கூட்டம் இல்லை, கூட்டு பாடுங்க.
சுரப்பக்காரர்கள் தேடி நீங்க
ஆ
அதை துறந்து விடுங்க. நல்ல மேல யாரும் சாமான எடுத்துட்டு போட்டும்.
அதுதான்
போ,
கொஞ்சம் இல்ல கொஞ்சம் இல்ல. இவ்வளவு வருஷமா வச்சிருந்த வீடு.
சும்மா இது கருத்துக்க முடியுது.
ஆமாம்மா இவ்வளோ நாள் இங்க இவ்வளோ நாள் நீங்க இருந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு பாய் சொல்லலையே.
இது
பாய் இந்த பிரியா
பாய் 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 பாய்
எப்படி இப்படியா சொல்றது?
பாய் பாய் பாய்.
இப்படி சொல்றது வடிவா விழுந்து கும்பிட்டு.
அதை தூக்க, அதை தூக்கு, அதை தூக்கு.
என்ன
ஐயோ அரோகராவா.
இருக்கு என்ன
என்ன
28 வருஷமா?
28 வரையும் இல்லை, இவ்வளோ
என்ன 10 வருஷம் என்ன
21 வருஷம்.
காலம் நீங்க கனகாலம் இருந்தது நீங்களா தான் இருக்கும் இந்த அப்பார்ட்மெண்ட் தெரியுமா?
நான் தான் தொடர்.
இருக்கும்
அதே நேரம் இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கான பிரச்சனை கொடுத்தது நீங்களா தான் இருக்கு.
கனகாலம் இருந்து கனகாலம் இருந்த நீங்க தான் இந்த அப்பார்ட்மெண்ட்ல இருக்க முழு பேருக்கும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஓ அதுக்கு என்ன?
அவ்வளோதுக்கு அப்பார்ட்மெண்ட்ல பெரிய ரவுடி நீங்க, பயங்கர ரவுடி.
ஆ
அவங்க மேல இருந்து இங்க கீழே இருக்கிறாங்களுக்கே பேசுவா. அவ்வளவு பெரிய ரவுடியா இருந்து
ரவுடி ஒன்று சிரிச்சு போட்டு ஒரு திமிர் நடிப்புற நடவு நடக்கிற வாத்தியே.
என்ன ரவுடி அண்டா, என்னடா ரவுடி அண்டா?
அந்த அந்த அதுக்கு பிஜிஎம் போட வரும்.
Done Don Don Don.
அந்த அரிசி போற ரோட்ல கூட அவ்வளவு இல்லை. பழைய அப்பார்ட்மெண்ட்ல நீங்க வீட்டை வரையில அதுன்னு சொல் நாளை கோல் அடிச்சு சொல்லி விட்டா அலுவல் முடிஞ்சு என்ன பிரச்சனைடா, பழைய சாமான்கள் வச்சுக்கிறால கரப்பான் பூச்சிகள் அப்படியான சொல்லிகள் கூடிய கிடக்கு.
இந்த அந்த உமா சென்படுத்தோண்டு வேணாம். அதோட பாவமா
மினுக்கி மினுக்கி மேனா மினுக்கி என்று பாடுங்க.
உனக்கு அடிப்பண்ணா.
இது என்ன இது டான்ஸ் ஆடுறது கொண்டு வந்து போது என்ன பாட்டு வைக்க போறீங்க?
பல வருஷத்துக்கு பிறகா
இப்போ உங்களோட வீட்டை விட்டு
ஓகே குட்டி.
பொறுங்க பொறுங்க.
பாட்டி என்ன பண்றீங்க?
அப்ப என்ன வாய்க்கிறா சொல்லு.
என்ன வண்டி தர போறீங்க?
பல வருஷத்தின் பிறகு உங்களோட வாழ்விடத்தை விட்டு பிரிய போறீர்கள். அப்புறம் அதுக்கு ஒரு பாட்டு பாட வேண்டாமே.
அப்பார்ட்மெண்ட் உங்களோட அப்பார்ட்மெண்ட்டு இவனுக்கு கமராவும் பிடிக்க தெரியா, ஒன்றும் தெரியாது. இவனோட படுறவாடு மிரும்பாடு. வீடியோ எடுந்தா வீடியோ எடுக்க மாட்டான், எடுக்காதேண்டா எடுத்து வச்சிருப்பான் வீடியோ. இங்கே மோமங்கள் உரையில போல
Ammamma-வ ஒரு பாட்டு பாட போற அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு. வீட்டை கொண்டு வீட்டை கொண்டு மனமே அது விழுங்கிடும் விழுங்கிடும் இடமே என்று பாடுங்க.
அழுகிறாளாடி
அம்மம்மா அழுங்கோ அழுங்கோ அம்மம்மா, உங்களோட கண்ணில கண்ணீர்.
நாடு டிராமா நடிக்க வேணும்.
போருங்க போருங்க.
அடுத்துக்கானோ
இப்போ நடிப்பில் நீங்கள் வீட்டை விட்டுட்டு போகிறேன்டா அளவணும்.
வீட்டை விட்டு விட்டு போறாண்டு சரிதான். அது இவ்வளோ காலம் அடி இப்பதான் இருந்தானா?
அழுங்கோ. 20 வருஷம்.
சரி.
21 வரியம்பா வந்து அங்க சாரதா உள்ள இவ்வளோ நாள் தாண்டது.
18 வயதுக்கிட்ட இருக்கும்.
ஆ
18 வயது மேல இருக்கும்.
அழுங்கோ Ammamma.
சும்மா இரு.
ஆண்டு அழகணும்.
இதான் தண்ணி
சுடுது.
ம்
Ammamma.
சும்மா சச்சா அவனோட இன்னத்தை போறேன்.
ஆனா உண்மையிலேயே இந்த அப்பார்ட்மெண்ட்டு ஒரு நல்ல லக்கு வாக்கு.
ம்
இப்படி ஒரு அப்பார்ட்மெண்ட் கிடைக்கிறது கொடுத்து வைக்க வேணும். ஏனெண்டா இந்த அப்பார்ட்மெண்ட்டு
ஆறிப்போச்சு. சிரிக்க சமாளத்தை
சாரி போச்சு.
விக்டோரியா பார்க்கு பக்கத்தில் கிடக்கு. விக்டோரியா பார்க் ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் இருக்கு. அப்படி நீங்கள் ஸ்டேஷன் வர்றீங்க, அப்படியே உள்ளாலே நடந்து வந்து மேலே போகிற மாதிரி ஒரு செட்டப்போட இந்த அப்பார்ட்மெண்ட்டு. ஓகே, இன்றையோட முடியுது.
பெண்ணத்தை இங்கே வந்தால் தெரிய
இனி கேன்சல் பண்ணுற ப்ரோசஸ் பண்ண வேணும்.
நீ கவலைப்படுறாண்டு கூட்டி வந்து
லோசாவை வச்சு கடைசியாக ஓகே பாய் பாய் சொல்லி ஒரு பாட்டு ஒன்று படிச்சுடுங்க.
பாய் பாய்
சோகமாக பாட்டு ஒன்று படிச்சுடுங்க.
பாய் பாய்.
என்ன என்ன ஒரு பாட்டு இயக்கி படிங்க.
சட்டி சுட்டதாடா.
என்னை விட்டு பிறந்ததடா என்னுடைய வீடு.
அம்மாவும் பாட்டு படிக்கிறதுக்கிட்டா
உன்னை விட்டு பறந்து போறேன்டா நான் இருந்த குடியிருந்த வீடு செல்வமான வீடு, பிரச்சனை இல்லாம இருந்தேன்டா.
Ammamma-ன்னு ரத்தம் இருக்குது. இப்படி போய் இதெல்லாம்
என்ன போய் சொல்லுறோம் சொல்லுவான்னு
ரீமிக்ஸ் ரீமிக்ஸ் போட்டு விட்டா நல்லா இருக்கு. டிங்.
பிரச்சனை இல்லாம இருந்தேன் போய் சொல்றா பாத்தியே.
என்ன தேத்தண்ணி எதுக்கு வெறும் சீனி
வந்தானா
வேணும். இவன் போடுறதுல வலி வீர
சமைக்கிறதுலயும் பல வீரன், எல்லாம் பல வீரன் தானே. பண்ற சமையலும் அப்படி இருந்துச்சு அந்த மாதிரி.
படக்கண்டதே தனியாத்தான் அந்த இது கிடக்கிறதுல பால் பால் நான் வந்து நீ குழந்தையில உடுத்த சாரி சரியோ, நீ குழந்தை உன்னை தூக்கி பவி புறக்கேலப்பா அப்ப உடுத்த சாரி வா வெளிநாடு வரைக்கும் கொண்டு வந்தவா அது கூட கிடக்குது பாக்குறேன்.
வெங்காடம்
உங்க சூக்கேஸுக்கு கிடக்கு,
சூக்கேஸ் எடுத்துரு.
அங்க கிடக்குது.
எடுக்கலாம் இல்லை.
ஊஞ்சல் ஆட்டி விளையாடலாம் கொண்டு போலாம் ஊர்ல கொய்யா மரத்துல.
ஊரண்டா ஊஞ்சால் கட்டலாம், இஞ்ச ஊஞ்சாலும் கட்டலாம்.
சூக்கேஸ் எடுக்க இல்லையோடியாத்தா எடுத்ததோ
ஒன்று எடுத்த பாட்டு பாடிக்கிட்டு வீடு விட்டு விடுவோம்.
வீட்டை விட்டுடுவான் இருந்த நான் இல்லை. நான் என்ன கவலையாத்தான்.
அப்ப திருப்படா காரன்,
கொட்டையை விட்டுட்டு வருவோம்.
அப்ப திருப்பு காரன்.
போறீங்களே.
இங்கே பாருங்கோ, இரவு சாப்பாட்டுக்கு Ammamma வீட்டை கிடந்த காசு கொஞ்சம் பதுக்கி கிடந்த காசு எடுத்து சாப்பாடு இன்றைக்கு இரவு. இங்கே பாருங்கோ, இரவு சாப்பாட்டுக்கு கொத்து வேண்டிட்டு இருக்கிறோம் கடையில். Ammamma வீட்டை கிடந்த சொட்டு சொட்டு காசுகளை.
பிடி பிடி.
ஐயோ.